மகர ராசி நண்பர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். எதிர்வரப்போகின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி என்னாகும்? மூன்றாம் இடத்துக்கு சனி போக போறாராம், ஏழரை சனி காலகட்டம் முடிய போகுதான். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதாம். இதனால் எங்களுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். முதல்ல ஒரு தெளிவாக சொல்லிடுறேன், ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டத்துக்குள் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. எப்படி அதிர்ஷ்டமான காலகட்டத்துக்குள்ள? பொதுவாகவே இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போதே யோக பலன்களை கொடுத்துடுவார். இந்த ஏழரை சனி வந்து இரண்டாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு யோக பலன்கள் கிடைச்சிருக்கும். ஒரு வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்ற கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே நேரத்தில் இப்ப ஏழரை சனி முடிய போகுது. முடிஞ்சு சகாயஸ்தானத்திற்கு, முயற்சி ஸ்தானத்திற்கு, மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிட இருக்கிறார் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்பா, ஏழரை சனி நம்மை விட்டது என்ற ஒரு மன எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். பொதுவா மனிதனுடைய வாழ்க்கையில இந்த மன எண்ணங்கள் இருப்பாருங்க, அதுதான் செயல்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது. எண்ணம் தெளிவாயிடும் உங்களுக்கு. மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் செல்வதால் எண்ணம் தெளிவாயிடும். பொதுவாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், சகாய சனி என்ன பண்ணுவார்னா, நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக்கி கொடுப்பார். இன்னும் வந்து மீன ராசிக்குள்ள நட்பாக தான் சஞ்சரிக்க போறார். நீ எந்த முயற்சி எடுத்தாலும் சரிங்க, அது ஜெயம் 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 தான். மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு யோக காலம் இந்த நேரத்தில் ஆரம்பமாகுது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளலாம். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நடந்தேறும், செல்வாக்கு எல்லாம் உயரும். புரியுங்களா? வியாபாரம் விருத்தியாகும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா மூன்றாம் இடத்து சனி உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். இதுதான் ஒரே தாரக மந்திரம். எடுக்கின்ற முயற்சிகளை வெற்றியாக்குவார், லாபத்தை கொடுப்பார். சரி, சனி பகவான் அமர்கின்ற இடத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார். அவருடைய பார்வை மூன்று பார்வை இருக்கு இல்லையா? மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அந்த மூன்று பார்வைகளும் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்த போகுது? என்னன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு பதிகிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணீங்கன்னா, குடும்பத்துல ரொம்ப அக்கறையோடு இருக்கணும்.
பிள்ளைகள் மீது அக்கறையோடு இருக்கணும். பிள்ளைகள் எந்த வழியில் போய்கிட்டு இருக்காங்க என்பதை கவனமா பார்த்துக்கணும். அவர்களை சரி பண்ணணும். நோய்கள் வந்தாலும் உடனடியாக வைத்தியத்திற்கு அவங்களை ஆளாக்கணும். புரியுதுங்களா? அவர்களை ஃபாலோ பண்ண வேண்டிய வேலை உங்களுக்கு இருக்கு. இந்த பூர்வீக சொத்துகளில் சில சங்கடங்கள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். முயற்சிகளின் வழியாக ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இந்த காதல் வலையில் போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வை ஒரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு, பாக்கிய ஸ்தானத்திற்கு ஒரு பெரிய மனிதனுடைய ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் ஒரு எச்சரிக்கை சொல்லிடுறேன். ஒன்பதாம் இடம் என்பது தந்தைக்குரிய இடம். அந்த இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற போது தந்தையின் உடல்நிலையில் ஏதேனும் சங்கடங்கள், பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. இப்ப தந்தையை கவனித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. கொஞ்சம் இறை வழிபாட்டில் மனதை செலுத்த வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல பதியுது. இப்ப விரைய செலவுகள் கட்டுப்பாடு இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். பொதுவாக பணம் வரும்போது என்ன பண்ணுவோம்னா, நம்ம கண்ணு முன்னு தெரியாது, நமக்கு செலவு பண்ணிட்டே இருப்போம். இப்ப ஏதாகிலும் ஒரு வகையில் விரைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் மகர ராசினருக்கு. அப்போ செலவுகளில் கட்டுப்பாடா இருங்க. சரியா தூங்க முடியாது, சரியா சாப்பிட முடியாது, இது போன்ற நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ஏன்னா பணம் பணம்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதன் காரணமாக நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் மட்டும் லாபத்தை கொடுக்கும். தந்தையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நிலை மூன்றாம் இடத்தை சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டம். கவனம் பார்த்துக்குங்க. ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அவருக்காகவும் தந்தைக்காகவும் வேண்டிக்குங்க. சனி பகவானுடைய பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு சங்கடங்கள் இல்லாமல் போகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
மகரம் ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவு மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா துலாம் மகரம் இந்த ரெண்டு பேருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ரிஷபராசிக்காரங்களும் அடக்கம். அப்போ இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்கிறார். பொதுவாகவே சனீஸ்வர பகவானுக்கு பொருத்தமான இடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மூன்று ஆறு பதினொன்று. மூணு ஆறு பதினொன்னில் சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகின்ற விதிகளெல்லாம் உண்டு. அதிலேயும் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் மூன்றாவது இடத்தில் அமர்கின்ற போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். நீங்களா இப்படி உழைச்சிங்க, நீங்களா இப்படி படிச்சிங்க, நீங்களா இப்படி செஞ்சீங்கன்னு கேட்குற அளவுக்கு உலகம் மூக்கில் கை வைத்து கொண்டு பார்க்கின்ற தருணங்கள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி மூன்றாம் இடத்து சனி மூன்றாம் இடத்துல சனி அமர்கின்ற போது உறுதியான எண்ணங்கள் ஏற்படும். எதை எப்படி பண்ணணும், எப்படி படிக்கணும், எப்படி ரிசல்ட் எழுதணும், எப்படி பரீட்சை எழுதணும், இப்படிங்கிற அனைத்தும் உங்களுக்கு மனதளவில் தெளிவாக பதியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த மனிதர்கள் மூலமாக வரக்கூடிய ஒத்தாசை மிகச்சிறப்பாக கிடைக்கும். இயந்திரங்களை வைத்து தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இயந்திரங்கள் ரிப்பேரே வராது, அது வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். வாகனங்களை வச்சு வேலை பார்க்குறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான டர்ன் ஓவர் கிடைக்கும். இதில் மூன்றாம் இடத்துல சனி சம்பந்தப்படுவது இளைய சகோதர வர்க்கங்களின் மூலமாக குடும்பத்திற்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். இந்த மூன்றாம் இடத்துல சனி அமருகின்ற போது சில பேர்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் வரும். கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, உடல் துவார வியாதிகள், கண்ணாடி போட்டுக்கிறது. இந்த முதல்ல கண்ணாடி போடுறவங்க, முதல்ல மூக்கு குத்துறவங்க, முதல்ல காதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறவங்க, இப்படிப்பட்ட சளி தொல்லைகள் சார்ந்த சில துன்பங்கள் வருவதை தவிர்க்க இயலாது. இதெல்லாம் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த மூன்றாம் இடத்துல போய் சனி அமர்கின்ற போது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை நேரடியாக பார்ப்பார். இந்த ஒன்பதாம் இடம் என்பது பெற்றோர்கள், உற்றார்கள், பூர்வீகம், சொத்து, பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். இறைவனுடைய அனுகூலத்தையும் சுட்டி காட்டக்கூடிய இடம். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கின்ற போது இறையருளை முன்னிறுத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற நினைவாற்றலை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சனி அமர்கின்ற போது அவர் கூட ராகுவும் கொஞ்ச நாளைக்கு சேர்ந்திருக்கிறார். இந்த ராகு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது மிக அற்புதங்களை நிகழ்த்தும். தொட்டகாரியம் தொடங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற விதிமுறைகளெல்லாம் உங்களுக்கு பொருந்தும். அது மட்டுமல்ல, இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற போது இந்த நடைமுறை பாவனைகளிலே மாற்றம், குறிப்பாக சொல்ல போகணும்னா இந்த சினிமா கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடியவங்க, பயணங்களை தொழிலாக வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த டிரைவருங்க, பைலட்டுங்க, இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையாளர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான வளர்ச்சிகள் கிடைப்பதை பார்க்கலாம். ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுடைய சொந்த திறமைகளை நம்பி பயன்படுத்தி நீங்கள் வெற்றிகரமாக பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளுகின்ற வாய்ப்புகள் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக அற்புதமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மூன்றாம் இடத்துல சனி போகின்ற போது அது குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் பண்ணுவதற்கு காசை ரெடி பண்ணுவீங்க. இந்த தங்கத்தில் முதலீடு பண்ணுறது, இல்லை நிலத்தில் முதலீடு போடுறது, விவசாயம் பார்க்க புறப்படுறது, இப்படிப்பட்ட இருக்கின்றதில் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விஸ்தீரணப்படுத்தி கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நிலப்புல யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக அமைகின்ற வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் அந்த சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
அதான் இது வரைக்கும் வெட்டி செலவு, வீண் செலவு, பொழுத கழித்தது, ஜாலியாக இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பொழுதுவானா போதுன்னு வாழ்ந்தது, இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து மாற்றி நீங்கள் உங்களுடைய பயணங்களை, வாழ்க்கை பாதையை கணக்கச்சிதமாக பொறித்து கொண்டு வாழுகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு மிக நிதர்சனமாக காத்துட்ருக்கு. இந்த பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லுவோம். இதில் கொஞ்சம் நிதானங்கள் வர ஆரம்பிக்கும். நேரத்துக்கு சாப்பிட்டோமா, நிம்மதியை தூங்கணுமா, காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சோமா, வேலை வெட்டியை பார்த்தோமா, இப்படி உங்களை சுற்றியே உங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டு முன்னுக்கு போகின்ற வாய்ப்புகள், பொருளாதார அபிவிருத்திகள் உங்களுக்கு சொந்தம். சோம்பல் அறவே உங்களை விட்டு விலகி போகும். அதுபோலவே உங்களுக்கு கொஞ்சம் இடுப்பில், கை காலில் இந்த கழிவு போகின்ற உபாதைகள் வரக்கூடிய பகுதிகளில் இதிலெல்லாம் கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மருத்துவத்தின் மூலமாக தீர்வுக்கும் வரக்கூடிய காரணங்கள் உண்டு. இந்த மகரத்தில் பிறந்தவர்களே கொஞ்சம் லவ்வபிளான ஆளுங்க. அதனால் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய காலம் என்பது நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் மிக பிரமாதமான முன்னேற்ற பாதைக்கு போவீங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. இடமாற்றங்கள் தவிர்க்க முடியாதது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம். இதுவரைக்கும் ரோட்டை ட்ரெஸ் கோடை கூட நீங்கள் மாற்ற ஆரம்பிப்பீங்க. அதுபோல் இந்த மூன்றாம் இடத்துல சனி சம்பந்தப்படுகின்ற போது உற்சாகமான ஒரு பாரத்தை தூக்குகின்ற பொறுப்புணர்ச்சிகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எதையும் நான் பார்த்து கொள்ளுகிறேன், என்னால் முடியும் என்று தங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்களே கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தைரிய வீரிய பராக்கிரமம் என்று சொல்லக்கூடியது வரும். அதேபோல் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஊருக்கு போகிறது, சொந்தக்காரங்களை பார்க்கறது, ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தவங்களெல்லாம் கூடி மகிழக்கூடிய வாய்ப்புகள், கோயில் குளத்துக்கு போகிறது, இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, சொந்த ஊரில் போய் வீடு கட்டுறது, சொந்த ஊரில் நிலம் வாங்குறது, அதே மாதிரி பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கன கச்சிதமாக செய்து முடிப்பது, திருமண காரியங்கள், இப்படி வீடு மனை வாசல், அடிப்படை வசதிகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உட்குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி குடும்ப உறவுகள், இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி என்பது அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்த காத்திருக்கிறது. பன்னிரெண்டு ராசிகளிலேயே அதிகபட்ச நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளுகிற இடத்தில் நீங்களும் ஒருவராக இருக்கிறதுனால பொறுப்புகளை உணர்ந்து, வயதுகளை அறிந்து, இருக்கின்ற இடத்தை புரிந்து கொண்டு, என்ன செய்தால் என்ன கிடைக்கும் என்று ஒரு கணக்கீடுகள் போட்டு வைத்துக்கொண்டு, நல்ல நண்பர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு, நல்ல பெரியோர்கள் முன்னோர்கள் எல்லோருடைய ஆசீர்வாதங்களையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் உழைக்க கற்றுக்கொண்டால் உண்மையாகவே இந்த இரண்டரை ஆண்டுகளில் உங்கள் வாழ்க்கை மிக பிரமாதமாக நகர்வதை நீங்கள் பார்க்க முடியும். மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மகாபுருஷ யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த சனீஸ்வர பகவான் வழங்குவார். நிச்சயமாக மகரம் சிறப்பாக வாழப்போகிறது சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி.